பிரம்பு என்பது தண்டிப்பதற்கான கருவி அல்ல, அது கண்டிப்பதற்கான குறியீடு. ஒரு மாணவனை நல்வழிப்படுத்த பெரிதும் தேவை கண்டிப்புதான். ஆசிரியர்கள் பிரம்பை கையில் எடுக்காததால் தான் ஏராளமான இளைஞர்களின் முதுகுகளை காவல்துறையின் லத்தி பதம் பார்க்கிறது. அடி உதவுவது போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் என்பது முதுமொழி. இன்றைக்கு இருக்கிற சட்டத்திட்டங்கள் துணை இருப்பதால் தான் மாணவர்கள் குருவாய் போற்ற வேண்டிய ஆசிரியர்களை கூட கத்தியால் குத்தும் அவலமான நிகழ்வுகளும் அரங்கேறுகிறது. அந்த காலத்துல எங்களோட பாட்டி குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விட்டுட்டு, ஐயா எட்டு மாஸ்டரு, இவன் ஏதாச்சும் சேட்டை பண்ணானா அவன் ரெண்டு கண்ணை மட்டும் விட்டுட்டு தோலை உரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். ஆனா இந்த காலத்துல பையன் ரொம்ப சேட்டைக்காரன் டீச்சரு, பார்த்து பத்திரமா நீங்க நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களாம். என்னுடைய அப்பா தாத்தாக்கள் அவரவர் ஆசிரியரிடம் மொழிக்கு மொழி அடி வாங்கியதால் தான் இன்று அவையத்து முந்திருக்கிறார்கள். அரைக்கால் டவுசரில் அடிக்கிற அடி அந்த அறை முழுக்க கேட்குமாங்க. ஏன் நம்ம ராகவேந்திரன் அண்ணன் கூட ஆசிரியர்களோட கண்டிப்பை ஏற்றதால் தான் இந்த அவையில் முந்திருக்கிறார்கள். ஆசிரியர்களின் கண்டிப்பால் தான் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் மாணவர்கள் சிறந்து விளங்குகின்றனர். ஆனால் இன்றோ ஆசிரியர்கள் மாணவர்களை கோபமாக முறைத்து பார்த்தாலே குற்றம் என்கிறார்கள். எங்க என்ன அடிச்சு பாருங்க அப்படின்னு ஆசிரியரையே முறைத்து பார்க்கும் அவலமான சூழலும் உருவாகிவிட்டது. கடவுளே, எங்களோட வாத்தியார் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுப்பா அப்படின்னு மாணவர்கள் சாமி கும்பிடுவது கண்டிப்புக்கு பேர் போன பிரம்படிப்பட்ட காலம். கடவுளே, குறிப்பிட்ட அந்த சேட்டைக்கார மாணவன் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுப்பா அப்படின்னு ஆசிரியர்கள் சாமி கும்பிடுவது இந்த காலம். காலம் எப்படி மாறி போச்சுன்னு பார்த்தீங்களா? திசையை எட்டாகவும் இசையை ஏழாகவும் சுவையை ஆறாகவும் நிலத்தை ஐந்தாகவும் காற்றை நான்காகவும் தமிழை மூன்றாகவும் திணையை இரண்டாகவும் பிரித்து பார்த்த தமிழன் ஒழுக்கத்தை மட்டுமே ஒன்றாக வைத்து பார்த்தான். அந்த ஒழுக்கம் என்பது பிரம்படிப்பட்ட மாணவர்களிடம்தான் சிறப்பாக இருந்தது என்பது வெள்ளிடை மலையாகும். கண்டிப்பு கற்றவருக்கு காவலானது, கண்டிப்பின் சாயல் கடவுளின் தோற்றம் என்ற சந்தனரை வரிகள் கண்டிப்பின் சிறப்புகளை உணர்த்துகின்றன.